மழைக்காலம் முடிந்துவிட்டது. வெயிலின் தாக்கம் மெதுவாக பூமியை வறுத்தெடுக்கத் தொடங்குகிறது. காட்டின் நடுவே மரங்களில் சூரியன் தனது ஒளியை கொட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு சிறிய தேனீ, பெயர் தெரியாத ஒரு தேனீ, தனது கூட்டிலிருந்து புறப்பட்டு உழைப்பைத் தொடங்குகிறது. இந்த தேனீ மிகவும் சுறுசுறுப்பானவள். அவளது சிறிய உடலில் ஓர் பெரிய நோக்கம் இருக்கிறது, ஒரு சிறுதுளி தண்ணீரைக் கண்டுபிடிப்பது. தண்ணீர் அவசியமானது. அவளது கூட்டத்திற்கும் மலர்கள் மற்றும் பசுமைக்காகவும். தன்னுடைய சிறிய சிறகுகளை விரித்து சத்தமில்லாமல் பறக்கிறாள். மேகங்கள் கடந்து, காடுகள் கடந்து, தூரத்தில் இருக்கும் ஒவ்வொரு தாவரத்தையும் ஆராய்கிறாள். ஆனால் எங்கும் தண்ணீர் இருப்பதற்கான சுவடுகள் இல்லை. மலர்களின் வாசனையை தன்னுடன் சுமந்தவாறே அவள் பறக்கிறாள். சில மலர்கள் காய்ந்து விட்டன. சில மலர்கள் காற்றில் உலர்ந்தன. இது தண்ணீரில்லாத நாட்கள் என்பது போல் இயற்கையே சொல்லிக் கொண்டிருந்தது. தவிக்க தவிக்க தேனீ ஒரு சிறிய கிணற்றின் அருகே வந்து சேர்ந்தாள். ஆனால் அதில் தண்ணீர் இல்லை. அவளது சிறிய கண்கள் நெகிழ்ந்தாலும் அவள் மனம் நொறுங்கிவிடவில்லை. அவள் சற்று ஓய்வு எடுத்து மீண்டும் பறக்கத் தொடங்குகிறாள். இந்த முறை மேலும் தொலைவில் உள்ள ஒரு மலைக்கு புறப்பட்டாள். அங்கு ஒரு பழைய குளம் இருந்ததாக அவளுக்கு தெரியும். மலையெங்கும் அனல் காற்று வீசுகிறது. ஒரு சிறிய தேனீக்கு கூட இது சோதனை போல்தான். ஆனாலும் அவள் மனதில் ஒரே எண்ணம், தண்ணீர் கண்டுபிடிக்க வேண்டும். பாறைகள் மீது அடிகள் தவறினாலும் அவள் இறக்கவில்லை. ஒரு சில நேரங்களில் விலங்குகளின் சத்தங்கள் அவளுக்கு திகிலையூட்டின. ஆனாலும் அவள் பயப்படவில்லை. தன்னம்பிக்கையுடன் பயணத்தை தொடர்ந்தாள். மலையின் மேல் வெப்பம் கடுமையாக இருந்தது. சிறிது தூரம் சென்ற பிறகு தேனீயின் சிறிய உடல் சோர்ந்து விட்டது. ஆனால் அந்த நேரத்தில் காற்றில் ஈரப்பதம் கலந்து சில்லென வீசியது. அவள் அந்த ஈரப்பதத்துடன் கலந்து வீசும் அந்த காற்று வரும் திசையை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறாள். மெதுவாக முன்னே செல்கிறாள். முடிவில் ஒரு சிறிய குளம் அவளது கண்கள் முன்னே தெரிகிறது. நீர்க்குமிழ்கள் எழும் ஓர் அழகான இடம். அவள் அதனருகே வந்து தண்ணீர் அருந்திவிட்டு தன்னுடைய சிறிய வாயில் ஒரு துளி தண்ணீரை எடுத்துக்கொள்கிறாள். அந்த துளி வெறும் தண்ணீர் அல்ல, அது வெற்றியின் சுவை, உழைப்பின் வெற்றி. தன்னுடைய பயணத்துக்கு நன்றி சொல்லி அவள் மீண்டும் பறக்கத் தொடங்குகிறாள்.
இப்போது அவளிடம் தண்ணீர் மட்டுமல்ல, ஒளிவட்டமான நம்பிக்கையும் இருக்கிறது. அவள் தன்னுடைய கூட்டத்திற்கு திரும்புகிறாள். மற்ற தேனீகளுக்கும் அவள் கொண்டு சென்ற சிறுதுளி நீர் மகிழ்ச்சியை தருகிறது. அந்த சிறிய முயற்சி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இப்போது அந்த தேனீ சாமானியமானவளல்ல, அவளது பெயர் எல்லோருக்கும் தெரிந்தது. தண்ணீர் தேடும் தேனீ என எல்லோரும் அவளை கூறுகிறார்கள். காட்டின் விலங்குகள், மலர்களும் கூட அவளிடம் கற்றுக்கொள்கிறார்கள். நிலைத்த உழைப்பும் திடமான நம்பிக்கையும் எதிரிகளால் கூட வெல்ல முடியாது. இயற்கை மெல்ல மெல்ல மீண்டும் உயிர் பெறுகிறது. மலர்கள் பூத்துக் கொண்டிருக்கின்றன. தண்ணீர் வழிந்து செல்லும் ஓடைகள் உருவாகின்றன. அந்த தேனீ மற்ற பசுமையின் நட்பும் மரபுகளும் வளர என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறாள். இப்போது அவள் வெறும் தேனீ அல்ல, ஒரு வழிகாட்டி. இரவு வந்துவிட்டது. சந்திரன் வெளிச்சமளிக்கிறது. அந்த தேனீ தன்னுடைய கூட்டத்தில் அமைதியாக இருக்கிறாள். ஆனால் அவளது கதையோ இன்னும் ஓங்கி ஒலிக்கிறது. அந்த சிறிய தேனீயின் பயணம் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு பாடமாக இருக்கிறது. உழைத்தால், முயன்றால் வெற்றி நிச்சயம் என்று சொல்லும் பயணம். அதனால் அன்புள்ள குட்டிகளே, நாம் சில நேரங்களில் சோர்ந்து விடலாம், நம்முடைய பாதையில் தடைகள் இருக்கலாம். ஆனால் நம் மனதில் நம்பிக்கையும் முயற்சியும் இருந்தால் நம்முடைய வெற்றி ஒரு தேனீயின் துளி போலவே இனிப்பாக இருக்கும்.